உட்காருங்க ஐயா, நானா நானா?
உட்காருங்க.
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ, இந்த நாடகத்தை எப்ப கண்டுபிடிச்சானுங்களோ அதுல இருந்து இது வரைக்கும் எங்களை யாரும் உட்கார சொன்னது கிடையாது. எங்க நாட்டுல ராஜா நான் உக்கால் போய் அவன் இல்லாத அக்கிரமம் பண்ணான். பொம்பளை பார்த்தா கற்பழிச்சிருவான், கோயிலை பார்த்தா கொள்ளாச்சிருவான், ஆம்பளை பார்த்தா கொலை பண்ணிடுவான், வீட்டை பார்த்தா கொளுத்திடுவான். இது போல் பண்ணி நான் நாட்டு மக்கள் சும்மா விடுவாங்களா? எவ்வளவு நாள் தான் பொறுப்பாங்க. பார்த்தாங்க, அவன் அக்கிரமம் பொறுக்கல, ஆள் அடிச்சாங்க, கருப்புலி சம்பளி குப்பிட்டாங்க, கைது மேலே ஏற்றி அடிச்சிட்டாங்க. உக்கால் போய் எங்கேயோ போயிட்டான்னு பார்த்தா திடீர்னு நான் கொகலிக்கிறேன் நீ வாடான்றான். நான் என்ன பண்ணுவேன்? அவன் நண்பனா போட்டேன். அவன் எங்க இருக்கிறான்னு வந்து பார்க்கலான்னு பார்த்தா இந்த ஆளே காணுமே. அவன் எங்க பேனானே தெரியல. ராஜா நாகோ, பையா எங்கடா பேனே, எங்க கீரான்னு தெரியலையே. பையா எங்கடா போனேன்? மூச்சாட்டு மூச்சாட்டு, ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, அம்மா, பூச்சாட்டு வாயா வா, புல்லு புடிரு புல்லு புடிரு. ஐயோ
நானா உள்ள விடுகிறேன்.
என்னடா பையா, ஏன்டா காலுக்கு படுத்துடா பின்னாடுங்கிற? ஐயோ ஐயோ, போய் தரலாமா மாட்டேங்கிறானே. என்னடா எலுமிச்சு மயிலாங்குது, ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கா? அடப்பாவி, இவன் மாடுகள் லாடம் காட்டுறோம் போல இருக்குது.
என்ன அடுவாய் அடுவாய்
வீடு வீடா தேடி போறியா? அவன் மாட்டு வண்டியே கிடையாது, எல்லாம் வேணும் தான். பஞ்சு போட்டு குழம்பு வச்சுக்கோ.
மாடுகள் ஆட கட்டுறேன் நானு.
ஆமா, அந்த வச்சுங்கிற என்ன?
நன்றாக பார்.
இவன் வேற ஆளு. ஆமா, நீ சேவிங் பண்ற ஆள் தானே?
என்ன வேற?
வீடு வீடா போய் சேவிங் பண்ணிட்டியா? முட்டு கொடுக்கு தானே இது.
ஏய், நான் பண்ணிட்டேனா நானு?
ஏய், அது பார்த்தா இது பார்த்தா
ஏய், இன்னுமா புரியவில்லை உனக்கு?
என்னடா காக்காலாம் பேர் வச்சுக்கிட்டே.
ஏய் ஏய், இதுபோல் பெண்ணை விளக்க முடியவில்லை உனக்கு.
அடப்பாவி, இவன் மென்டல் போலுக்குதே.
ஏய்,
ஆமா, லூசு.
ஏய், என்னை நன்றாக மேலும் கீழே போறா.
டேய், மேலுங்க பார்த்தா தெல்லுடா, போடா.
சூரியபுரி நாடு, சூரியவர்மன் கற்பகம் கவியரசு கிளிமொழி,
எங்க நாடு? எங்க மன்னது? ஆமா, எங்க மகாராணி. ஆமா, எங்க இளவரசி இளவரசம்மா.
அந்நாட்டு தளபதி ராஜனாக.
அது நான் உக்கால் வாய் எங்கறான் எங்கறான்னு சொல்லு. அவனை அடிக்கிற அடிக்கல அவன் தான் போயிடுவான் எல்லாத்தையும். உக்கால போய்.
என்ன சொல்ற?
ஆமா, அவன் எனக்கு பிடிக்காதவன்.
ஏன்
சும்மா இல்லாத அக்கிரமம் பண்ணா பொம்பளை பார்த்தா கருப்பாயிட்டு, கோயில் பார்த்தா கொள்ளை அடிக்கிட்டு, ஆம்பளை பார்த்தா கொலை பண்ணிட்டு என்ன வேலை?
இதெல்லாம் ஒரு தவறா?
அதாடா டே, இது போல பேசுறான். நீ யாரா?
அந்நாட்டு தளபதி ராஜனாக நான் தான்.
ஓ, நீயா? அடப்பா, என்னடா மென்டல் ஆயிட்டியா?
என்னடா மென்டல்?
பின்ன
ஏழு கடலுக்கு அப்பால் அன்னை கருமாரிய வணங்கி அரிய பெரிய வரங்களை பெற்று
ஏழு கடலுக்கு அப்பால என்ன நம்ம நாட்டுல இருக்கிற அங்கே வாங்க வேண்டியதானே?
நம்ம திருவீதியிலே முருகன் கோயில் இருக்கு.
ஆமா, ஊரை சுத்தி பார்க்க போறான்.
எதற்காக திருச்செந்தூர் பெருமாள் கோயில் இருக்கு, எதுக்கு ஏழு மலைக்கு?
ஆமா, ஊரை சுத்தி பார்க்க போறான்.
அதுபோல் தான் சென்று கைது மேல் ஏற்றிய அங்க போய் அரிய பெரிய வரங்களை பெற்று விட்டேன்.
சரி, போய் என்ன வாங்கின? என்ன வரேன்?
நான் எதை தொட்டாலும் அந்த பொருள் என்னை வந்து சேரும்.
அப்படி என்ன தான் குத்திச்சு உனக்கு?
மந்திர கோல்.
அடடா, அந்த கோலா இதுல எது கேட்டாலும் வருமா?
நான் எதை தொட்டாலும் அந்த பொருள் என்ன?
எது கேட்டாலும் வருமா? டே, உடனடியா ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி வர சொல்றான். ஆவர்த்தாது நீ கெட்ட கட்டு.
குடிக்காதே, குடும்பம் கெட்டுவிடும்.
டேய், குடி குடி தானே குடும்பம் குடும்பம் இருக்குது. நான் குடிக்கார போனா நியூஸ் பார்ப்பேன், எம்மட்டாட்டி சீரியல் பார்ப்பேன், ரெண்டு பேரும் அடிச்சுன்னு பொண்ணு கிடப்போம். இதே நான் புள்ள வச்சு பொண்ணா கவுந்தச்சு வந்து கிடப்பேன். அவ சீரியல் பார்த்தோமா குடும்பம் சுமுத்தா போகுதா
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
போடுறா கவிதை.
பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எனக்கு கிடைத்த பொக்கிஷம்.
அது சரி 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 விடு. என்ன நேரத்துக்கு வர சொன்னா சொல்லு.
உன்னை எதற்காக வரவேற்கிறேன்?
ஏய்
சூரியபுரி நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக இந்த கனகத்தில்
நான் வந்து சொன்னமா? ஏ போடா போடா, நான் நல்லா இருக்கிறதுக்கு ஒண்ணு குடிக்கலடா போடா.
நண்பா,
நீ அது பரவாயில்ல, நாட்டு தளபதி உனக்கு கரும்பு சம்பளம் வந்து கைது மேலே ஏற்றி அமிச்சாங்க. என்ன அது போல ஏற்றி அனுப்ப மாட்டாங்க, ஏற்றி ஊழ் ஓட்டுவாங்க.
எனக்காக நீ செய்துதான்
நான் செய்யணும் கூட ஒரு ஆள் வரும்.
நண்பா, உனக்கு ஆள் துணை வேண்டும்.
ஆமா ஆமா.
ஒரு அழகான அழகு மன்மதனை படைக்கிறேன்.
ஐயோ, ஆம்பெல்லாம் வேணாம், ஆம்பெல்லாம் நம்ம சொல்ற பேசி கேட்க மாட்டாங்க. சூப்பரா ஒரு ஃபிகர் ஒன் படி, நல்லா மும்தாஜ் மாரி படி.
சரி, ஒரு பெண் உருவம் வேண்டும்.
ஆமா ஆமா.
என் நண்பன் ஆசைக்கிணங்க என்னுடைய
படைக்கத்தான் படைக்கிற மத்தவங்க சொத்தெல்லாம் படிக்காதடா. நல்லா வாரி வைடா, முன்னே முன்னே வை.
சரி
ம்
சரி, உன் எண்ணம் போல் நீ நினைக்கிற போல் என் மனதில் தோன்றுகிறது.
ஆ ஆ வைடா. ஆ
ஓம் சக்தி தாயே, என்னுடைய மந்திர சக்தினால் என் நண்பனுக்கு ஏற்றால் போல் ஒரு பெண் உருவத்தை அழைக்க வேண்டும்.
நல்லா வாரி வை, முன்ன வை, பின்னாடி வை. ஆ ஆ ஆ.
ஓம் சக்தி தாயே.
போடா.
கட்ட ஓரத்தில ஆமா, நான் எப்படி பிறந்த நானு?
போங்கடா, யாரா ஓடி விடுங்கடா உக்கால போய். ஏடா அடி ஏடா அடிக்கிற வந்து உள்ள ஏடா ஏழு மாலை கட்டுனா சூட்டு வண்டில உனக்கு ஏன்னா ஊத்தி சாவாட்டா உக்கால போய் வாடா.
ஐயோ,
10 முறை டீ கொடுக்க விஷத்தை ஊத்துறான்.
டேய் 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 டேய், ஐயா யாருங்க?
அடிக்கிறாப்பா அடிக்கிறாப்பா, என் ஹவுஸ் ஓனர் வந்து அடிக்கிறாமா.
என்னங்க ஐயா? யார் அது? நீங்க முதல்ல
ஹவுஸ் ஓனர் தூங்கி சொல்ல அடிக்கிறான்.
நீங்க உட்காருங்க போது.
உக்காந்து
வேணாம் வேணாம்.
வாடா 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 நெட்டி போடுறா பலா கொட்டை நேற்று வழி அடிச்சு விட்டாடே யாரு வச்சுக்கிறா சுட்டு சாப்பிட்டு கொடுவோம்.
என்ன இதெல்லாமா சொல்றீங்க இப்போ?
ஆமா
ஐயா உட்கார, ஐயா உட்காருங்க, ஐயா உட்காருங்க.
நானா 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 ஐயோ அவா அவா ஐயோ, இந்த நாடகத்தை எப்ப கண்டுபிடிச்சானுங்களோ அதுல இருந்து இது வரைக்கும் எங்களை யாரும் உட்கார சொன்னது கிடையாது. அவனுங்களே வருவானுங்க, உட்காருவானு, ஜாதி ஏற்றுவானு, பல பலன்னு அடிப்பானுங்க, போயிடுவானுங்க. நாங்க அழுதுங்க போயிடுவோம். ஆனா என்ன உட்காரு சொன்னோமோ.
ஐயா, சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதுல்ல. ஆமா, அழாதீங்க.
இவ்வளவு பெரிய இது குத்திட்டேம்மா எனக்கு இவ்வளவு பெரிய. அவன் தான் அடிக்கிறம்மா, தூங்க சொல்ல அடிக்கிறம்மா.
யார் அது?
அவன் தான் ஹவுஸ் ஓனரு.
ஹவுஸ் ஓனர் அடிக்கிறாரா?
தூங்கும் போது அடிக்கிறான் உக்கால் போய் அவனை.
என்ன பண்ணிட்டு வந்த?
நான் எதுவுமே பண்ணல, ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல அடிக்கிறான் உக்கால்.
இப்ப போய் அடி அவனை.
படிக்க மாட்டேன், படிக்க மாட்டேன்.
அடிங்க. ஏன் என்ன?
அவன் தூங்கும் போது தான் அடிப்பேன், திருப்பி அடிப்பான்.
ஏன் இப்ப போய் அடியே?
மோசமான பையன் அவன். உக்காரு உக்காரு.
தூக்கத்துல அடிச்சிட்டு வந்திருக்கு.
ஆமா, அப்பதான் தெரியாது யாரு அடிச்சுன்னு தெரியாது அவனுக்கு. நீ கூட ஒரு நேரம் போல தூங்காத, அடிச்சிடுவான்.
ஏன் என்ன? என்னையா நீ அடிக்கிற?
யாரு
உன்னை சொன்னா நீ அடிப்பேன்.
ஐயா பரவாயில்ல விடு.
தூங்க வேணான்றாண்டி.
ஏன் தெரியுமா அடிச்சான்?
ஏன் என்னவா?
உண்மையிலே சொல்றேம்மா, அவன் வீட்டை நான் குடும்பம் இருந்தேம்மா.
ஆ சரி.
ஏன் குடும்பம் இருந்தேன் தெரியுமா?
ஏன்
நான் புறம்போக்கு இருக்கிறேன், எனக்கு இடம் கிடையாது, வீடு கிடையாது.
கடவுளே.
புளி மாத்தாடியில் தான் இருந்தேன். அவன் ஒரு நாள் வந்து பார்த்தான், ஏன்டா பையா புளி மாத்தாடியில் இருக்கிற, இப்போதான் மழை காலம் வெயில் காலமாக இருக்குது, ஏன்டா அங்கே இருக்கிற, கொண்டாட்டி புள்ளாங்க என் வீட்டுக்கிட்ட வந்து தங்கிக்கடா.
அப்புறம் ஆ ஆ
வாடகை 1ஆம் தேதி வாடகை குத்துறான்.
யார் இந்த ஹவுஸ் ஓனரு?
ஆமாம், நேரம் அவன் வீட்டை போய் பார்த்தோமா.
ஆ ஆ
அது இல்லாத அந்த ரோடு போகிறேன்னு சொல்லி புளி மரத்தெல்லாம் வெட்டிக்கின்னு வராங்க. சரி பரவாயில்ல அவன் தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவன் வீட்டை போய் பார்த்தோமா.
ஆமா. ஆ
ரெண்டு அடுக்கு மாடி பிரமாதமாக கட்டி வச்சுக்கிறான், பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான், கிச்சன் ரூமு, பெட்ரூமு, சமையல் ரூமு, பிரமாதமாக தண்ணி ஓய்வுனே ஆகுது.
நல்லா இருக்கு. வாவ். எங்க?
அங்கத்தான் கிச்சன் ரூம்ல அதிகமாக வீடு.
ஆ ஆ ஆ அப்புறம்
சொல்லிட்டேன், இப்போ இந்த வீட்டை நான் எடுத்துக்க மாட்டேன். அவன் சொல்லிட்டான், இந்த வீட்டை எடுத்துக்கோ, ஆனால் 1ஆம் தேதி வாடகை கட்டு, அப்படி உன்னால் வாடகை கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
நியாயமா தான் பேசியிருக்கான்.
சரின்னு சொல்லி ரெண்டு அடுக்கு மாடி ஏற்றிட்டேன்.
ரெண்டு அடுக்கு மாடியும். ஏன் ரெண்டு அடுக்கு எடுத்துட்டேன்?
என் முண்டாட்டிக்கு நான் மேலே, நான் சாமாத்திக்காரன். நான் ஏன்னா என் முண்டாட்டியால் ஏற முடியாது, நான் ஏறுவேன்.
என்ன பல்ல கடிக்கிற?
இல்லைம்மா நான் ஏறுவேன், அவளால் ஏற முடியாது, அதனால் அவ கீழே நான் மேலே.
என்ன எனக்கு புரியல, எங்க ஏறுவேன்?
அவ குண்டா இருப்பாம்மா, படிக்கட்டு ஏற முடியாதும்மா, நான் படிக்கட்டு ஏறி போயிடுவேன்.
ஓ ஏய், நான் என்ன
நீ கூட வரையா ஒரு நாள் தங்குறியா கீழே, நான் மேலே தங்குவேன்.
நான் ஏய் தொடப்ப காட்ட போறக்கோம்.
இல்லைம்மா நீ படிக்கட்டு ஏறினா காலும் அது சொன்னம்மா.
என் காலுக்கு பார்க்காதீங்க ஐயா.
அப்போ
உங்க
ஒன்றும் இல்லை, பூச்சி வந்து அப்படியே
நான் கீழே வந்துட்டுனா எனக்கு சௌகரியமா தான் இருக்கும்.
உனக்கு சௌகரியமா இருக்கும், எனக்கு சௌகரியமாக தான் இருக்கும். மேலே நான் கை பாடுக்க மாட்டேன், புழுக்கமாக இருக்கும். இது போல் சொல்லிட்டானா நான் வீட்டை போய் தங்கணுமா.
சரி சரி. ஆ
3 வருஷம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா வாடகை எதுவுமே கட்டு.
நல்லா இருந்துச்சு. வாவ்.
3 வருஷம் கட்டினான் 1ஆம் தேதி ஆச்சுன்னா.
ஆ ஆ
அவனே என்ன பாராட்டினான், எப்படிரா எப்படிரா ஆஃபீஸுக்கு போகிறவங்க 1ஆம் தேதி கட்ட மாட்டான், 5ஆம் தேதி 6ஆம் தேதி தானே கட்டுவான், நீ எப்படிரா 1ஆம் தேதி கட்டுற, என்னடா என் வார்த்தைக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறேடா.
ஆ
அவனுக்கு ஒயின் ஷாப் இட்டுமோ ஒரு ஆப் வாங்கி கொடுத்து பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து அமிச்சாமா.
ஏய் நல்ல மனுஷன் தான் போல.
நல்ல மனுஷன்தாம்மா, நல்ல மனுஷன்தான்.
அப்புறம்
என்ன பஞ்சு தான் கட்டின்னு வந்தேன்.
ஆ அட கடவுளே, அவன் பிரியாணி வாங்கி கொடுக்குறான்.
திடீர்னு கொரோனா வந்துருமா, 6 மாதம் 6 மாதம் வேலை கிடையாது.
என்ன அது என்னது சரக்கா?
ஆ என்ன சொல்லுவாங்க அதுக்கு?
சரக்குமா அது பிராந்தி, விஸ்கி, ஆப்பு, புல்லு, குவாட்ரு, 90, 45.
ஆ இது ஆமா அதான். ஏய் ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
வந்து ஆத்துரு வா, வந்து ஆத்துரு. சுத்தமா எங்க அப்பா எனக்கு புரியல, வர வர புரியல. ஒரு குவாட்டர் வாங்கினா அவன் ஒண்டியா கூட அவனா அப்பங்காரனா, அவன் அப்பங்காரன் ஒரு புள்ளக்காரன் ஒரு நைட்டு தரானா, நைட்டு வேணா ஒரு பாட்டு போய் அவனா ஒரு அப்பங்காரன். ரேஷன் அவன் பேர் வேற உக்கால ஓய். நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்து எங்க அப்பங்காரமா அவனுக்கு குத்து நான் குடிக்க வந்தாக்குது.
யாரடா கேக்குற? ஐயோ என்ன குடும்பம் பண்றியா?
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் 3 குவாட்டர், எங்க அப்பா 3 குவாட்டர். ஒரு நாளைக்கு 6 குவாட்டர். ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி, 6 குவாட்டர் 120 ரூபா வரி. கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டுறான், நாடே கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டுறான். ஆனால் அந்த பொம்பளைலாம் கெட்டவனு நிறைய இருக்குது.
ஏன்?
வீட்டுக்கு எல்லாம் குடிச்சேன், யானை குடிச்சேன், எதுக்கு அப்படி ஏன் குண்டாங்க தூக்கி அடிக்கிறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? கோய் பேர் குடிக்கிறான். நாடு நல்லா இருக்கணும், நம்ம தெரு நல்லா இருக்கணும், நம்ம பகுதி வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு முன்னு வரத்து வரைக்கும் சண்டை பாரு.
அதுல சண்டை போடாதீங்கம்மா, தொடப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்பு.
அச்சா கூட பரவாயில்ல, வரத்து வைங்க, நாங்கள் துண்ணுவோம் நல்லா.
ஏன் என்ன என்ன
உனக்கு ஒன்று தெரியாது, இன்னைக்கு தொடப்பட்டு அடிக்கிறாங்க பாரு, அந்த குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும்.
அதுல என்ன சந்தோஷம்?
அது அடிச்சு உனக்கு தெரியும், வாங்கணும் தெரியும், உனக்கு தெரியாது. வாங்கணும் தெரியும், உனக்கு தெரியாது.
எல்லாருமே சிரிக்கிறாங்கடா.
தெரியுமே, அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியாதா? எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியாதா?
ஏன் என்ன? ஏன்
வாய்க்கு இது சிரிக்கிறாங்க.
ஏய், அது இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவன் பிரியாணி சரக்குலாம் வாங்கி தரானே, நீ அந்த அளவுக்கு நாணயமா கட்டியிருப்பேன்.
நானே எல்லாம் கட்டல, 500 ரூபா நோட்டே கட்டினேன்.
ஏய் நேர்மையா கட்டியிருப்பேன்.
என்ன ஐயா நேர்மை கட்டேன், நானும் கட்டேன், 500 ரூபா நோட்டு கட்டினேன் நானு.
ஏய் ஒழுக்கமா கட்டியிருப்பேன்.
ஏ கோவம் வந்து எனக்கு. ஓய்க்கு கேட்டான், ஓய்க்கு ஓய்க்கு அவன் கட்டுவான். 500 ரூபா நோட்டா கட்டினேன் நான்.
ஏ நாணயம் எல்லாம் அது
நான் என்ன பிள்ளையா இருக்கேன் தெரியும்.
அது கட்ட சொல்லடா. நாணயம்னா அது ஒரு நேர்மையா கட்டியிருப்பேன்னு அர்த்தம்.
ஐயோ, நான் நேர்மை நானும் வாங்கியாமோ, நான் எதுவுமே கட்டலமா. 500 ரூபா நோட்டு தான் கட்டினேன், கட்டுக்கிட்டா.
சரி ஏதோ பணத்தை கட்டிட்டேன்.
கட்டிட்டேன்.
அப்புறம் என்ன?
இந்த அம்மா போயிடுச்சு. திடீர்னு 6 மாதம் கொரோனா வந்துருமா, சம்பளம் கிடையாது.
ஐயோ
அவன் வந்து வாட குர்றா குர்றான்றான். நான் என்னத்த கூட போனான், சாப்பாடு கூட வை கிடையாது. கோயிலுக்கு போய் அண்ணன் தானே வாங்கி சாப்பிட்டுங்கிறேன். அங்கே போனால் கோயிலில் உப்பு இல்லாத போடுறாங்க.
ஏன் என்ன
கடவுள் உப்பு சாப்பிடாதான் எவன் கண்டுபிடிச்சானே தெரியல. அதனால அதை வாங்கி துண்ணுங்க அடகுறேன். நேற்று வந்து சாயங்காலம் சொல்லிட்டு போடா, டேய் அவனை ஒன்றும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு, இல்லை நடக்க தேவை. நான் காலைல 8 மணிக்கு ஓடுடா, டேய் நடக்க தேவை போயிட்டான்.
ஹவுஸ் ஓனர்
அவன் சொல்லிட்டு போட்டான், ஒரு ரூபாய் படுக்க தூக்கம் எனக்கு.
எப்படி வரும்?
காலைல 8 மணிக்கு வருவேன், என்ன துட்டு வச்சு கட்டுவேன், என்ன கீது நம்மகிட்ட ஒரு நகை கிகை ஒன்று கூட கிடையாது, என்ன பண்ணுவா?
அப்புறம்
மூச்சு கிடக்குறான். அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போலான்னு ஒரு ரூபா உண்டியில் போட்டு வச்சுங்க.
என்ன உண்டி வச்சுக்கிற?
அந்த பட்சம் மண் உண்டி ஏந்து. ஆமாம் ஆமாம், உன் உண்டி பெரிய உண்டி எனக்கு தெரியும், கட்டு கட்டா போடலாம் உனக்கு.
நான் கூட உண்டி வச்சுக்கிறேன்.
ஆமாம், உன் உண்டி எனக்கு தெரியும்.
இல்லடா அது எங்க ஆயா.
உங்க வாயால் அதை விட பெருசு, குரங்கு வால் மாரி மூட்டை மூட்டையாக போட்டுடலாம், ஆனால் எடுக்க முடியாது.
இந்த பையன் ஒரு மாதிரி சிரிக்கிறான்.
அப்படி இல்ல, எங்க ஆயா என்ன சொன்னாங்க, சின்ன வயசுலயே நல்லா சேவ் பண்ணும்.
ம் சேவிங் பண்ணாங்களே,
சேவ் சேவ்.
அதான் நான் சேவிங் பண்ணணுமா?
ஏய் சேவ்டா.
அதான் நான் சேவை.
சேவ் தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
நான் தமிழ்ல என்ன சொல்லுங்க?
சேமிப்பு.
சேர்த்து வைக்கிறதா?
சேவ்டா.
உங்க தாலி யாருக்கா முதல் சொல்ல வந்தானே மாத்தி மாத்தி சொல்லிங்க.
ஏ அதுக்கு இங்கிலீஷ்ல சேவ் தான் சொல்லுவாங்க.
ஆ சரி, ஏதோ ஒண்ணு அதெல்லாம்.
அந்த மாதிரிலாம் அப்படி சொல்லி கொடுத்தாங்க எங்க ஆயா.
அப்படியா? உன் உண்டி நான் பார்த்துக்கிறேன், ரப்பர் மாதிரி வளையும்.
உண்டு உடச்சிருல.
ஆமா, இந்த மண் உண்டி உடனே எடுத்து உடச்சேன். 1500 ரூபாய் தேர்ச்சி. சரி பரவாயில்ல, அவன் 8 மணிக்கு வருவான். அதுக்காட்டி ஒரு பிளான் பண்ண 6 மணிலாம் நேரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன்.
போயிட்டு
எதுக்கு தெரியுமா? இந்த பட்டாசு செய்கிறாங்க பாரு, டப்பா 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 டம்பு டம்பு டம்பு.
என்னடா முன்னாடி நல்லா வெட்டி பின்னாடி டமோ டமோ இருக்கு.
ஓ, இது லட்சுமி பட்டாசு, இது பாம்பு.
அப்புறம் வெடி கடைக்கு போயிட்டேன்.
அதனால போயிட்டு 1500 ரூபாய் கொடுத்துட்டேன். அப்பா ரெண்டு பேர் ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுறாங்க. அவனும் ரெண்டு பேர் செஞ்சு கொடுத்தான். எதுக்கு நேராக வீட்டுக்குள்ள ஓடியாந்தேன். என் மொண்டாட்டி கீழ் மாட்டில் வெளியே போடிச்சு அமுச்சிட்டேன். எல்லாரையும் அமுச்சிட்டு வெளியே ரெண்டு பாம்பை தந்து நடு விட்டு வச்சுட்டு ரெண்டு சிலிண்டர் தந்து விட்டுட்டு நெருப்பு வச்சுட்டு பட்டாட்டு விட்டு ஓடியா வெளியே ஓடியாட்டேன்.
எம்மா
5 நிமிஷம் கூட ஆகல, டொமோ ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு.
கடவுளே.
ஒரு செங்கல் கூட அங்க இல்லை. நீ நேற்று வந்து ஏண்டாது போல பண்ண, ஏண்டாது போல பண்ண உட்காந்துட்டு அவனை அடிக்கிற அடி சேர்க்கா ஓயிடும்டா.
டேய் டேய் மென்டலே. ஆய் பாரா இப்போ. டேய் என்ன லூசா நீ மென்டலா?
நான் பைத்தியம்.
அவ்வளோ பெரிய வீட்டை சில்லு இந்த மாதிரி வேலை பார்க்காத, எனக்கு பிடிக்கவே பிடிக்கல.
நான் என்ன பண்ண? எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டான் தனியா.
டேய் புறம்போக்கு, இங்க பாரு, இந்த மடிப்புலாம் போயிடுச்சு பாரு.
என்ன உனக்கு மடிப்பு காலி, எனக்கு எல்லாமே காலி. நான் என்ன பண்ணுவான்? நான் என்ன பண்ணுவான்? நீ காட்டி போடுற நோவாத என் தம்பி என்ன பண்ணுவான்? சும்மா இது பண்ணி ஒரு அளவு தான்.
யாரா உன் தம்பியே?
அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சு தூங்கிறான். நல்ல பையன், நல்ல பையன்.
நான் பார்க்கவே இல்லை.
நீ பார்க்க மாட்டே, நீ பார்த்தீங்கன்னா தூக்கி முத்தம் கொடுத்துருவ. ஏன்னா அவ்வளோ சோப்பா இருப்பான் பையன். நல்ல பையன். அவனுக்கு எப்பனா ஒரு தட்டா வேலை வந்தா விடுவான்.
என் வேலை வெட்டிக்கலாம் அனுப்ப மாட்டியா?
அவனும் அண்ண மாட்டான். எப்பனா ஒரு தட்டா. நல்ல பையன்.
யாருடா?
என் தம்பி சொன்னான்,
சரி, நான் என்ன சொல்றேன், ஒரு வீடுன்ற வீட்டுல அந்த சிலிண்டர் வச்சு பாம்பு வச்சு தரமாட்டாங்கன்னா எவன் கேட்க மாட்டான்.
ஓ நீ தான் லூசா மென்டலா? இல்ல அவன் லூசு மென்டலா?
நீதான்.
நான் மென்டல், நீ தான் மென்டல், பைத்தியம். எல்லாமே லூசு, நீ மொத்தம் நீ தான்.
ஆடா
உங்க லூசு, உங்க அம்மா லூசு, உங்க ஓயா லூசு, உங்க பாட்டி லூசு, மொத்த பேர் லூசு தாண்டி போங்கடியா.
ஏய் இருடா, இப்ப யார் லூசுன்னு இப்ப சொல்றேன்.
மொத்த பேர் லூசு தான் நீங்க.
இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அவன் வீட்டை ஏன் தரமாட்டமாக்கணும்? ஏன் ஆகணும்?
ஏன் அவன் என்ன சொன்னான்?
ஏன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னான்?
என்ன சொன்னான்?
ஒண்ணு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணணும். அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிக்க. யார் தப்பு சொல்லு? யார் தப்பு? நான் நம்ம தமிழ் தப்பா? காலி பண்ணா காலி பண்ண.
எப்படியா வாங்க ரைட்டு? என்ன ரைட்டு? காலி பண்ணா வீட்டு தரமாட்டமாக்குறது காலி பண்ண.